அனைவருக்கும் வணக்கம். கிரகப்பிரவேசம் செய்ய நல்ல மாதங்களை பற்றி பார்ப்போம். நம்மில் பலருக்கும் கிரகப்பிரவேசம் செய்ய எந்த மாதங்கள் உகந்தது என்பது பற்றி தெரியாது. இதற்கு நம் முன்னோர்கள் பழமொழி வாயிலாகவே விடை கொடுத்துள்ளனர். ஆனி அடிகோலாதே கூனி குடி போகாதே என்ற பழமொழியில் இந்த சூட்சுமம் அடங்கியுள்ளது. பழமொழியின் ஜோதிட சூட்சுமமானது ஆக்கல் மேஷம், கடகம், துலாம், மகரம், காத்தல் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், அழித்தல் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். அழித்தல் மாதமான மிதுன மாதம் ஆனி, கன்னி மாதம் புரட்டாசி, தனுசு மாதம் மார்கழி, மீன மாதம் பங்குனி. மேற்கண்ட 4 மாதத்தில் சுபகாரியங்கள் நம் முன்னோர்கள் செய்யக்கூடாது என்று கூறியதன் சூட்சமம் இதுதான். மேற்கண்ட அழித்தல் மாதத்தில் செய்யும் சுபங்கள் விருத்தியடையாது, மாறாக அழிவை நோக்கி செல்லும் என்பதால் தான் மேற்கண்ட மாதத்தில் சுபம் செய்யக்கூடாது என்பதை நம் முன்னோர்கள் உணர்த்தி சென்றுள்ளனர். ஆனால் தற்பொழுதெல்லாம் புரட்டாசி, மார்கழி தவிர மீதி 2 மாதமான ஆனி பங்குனியில் சுபகாரியங்கள் நடைபெறுகின்றன. ஆக அழித்தலை குறிக்கும் ராசி மாதத்தில் சுபகாரியம் செய்வதை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். ஆக்கலை குறிக்கும் ராசி மாதமான சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை மாதத்தில் உத்தியோக முயற்சி, புதிய தொழில் தொடங்குதல், புதியதாக உற்பத்தி செய்யும் அனைத்து காரியங்களும் செய்யுங்கள். அந்த காரியம் மிக வேகமான வளர்ச்சி நிலையை நிச்சயம் அடையும். காத்தல் ராசி மாதமான வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி போன்ற மாதங்களில் இல்வாழ்க்கை சிறப்பு அடைய செய்யும் சுபாசுபங்களான திருமணம் போன்ற மானுட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுபமும் செய்ய அந்த காரியம் நிலையான வளர்ச்சியை அடையும். அழித்தல் மாதத்தில் செய்யும் காரியங்கள் அனைத்தும் நிலையாக இருப்பது போல் சென்று பின் அதிவேகமாக இயங்கி பிரேக் பிடிக்காத வாகனம் போல் முட்டி மோதி அழிந்துவிடும். மேற்கூறிய மாதங்களில் விதிவிலக்கு உண்டு. அதாவது பங்குனியில் சுபம் செய்யலாம் என்றும் ஆடி மாதத்தில் சுபகாரியம் செய்யக்கூடாது என மூல நூல் கூறுகிறது. இதில் பங்குனியில் கிரகப்பிரவேசம் மட்டும் செய்யக்கூடாது. ஆனி அடிகோலாதே கூனி குடி போகாதே என்ற பழமொழியின் உண்மை தத்துவத்தை பார்ப்போம். காலபுருஷ ராசியின் 4ஆம் பாவம் கடகம். இது வீடு, நிலம் போன்ற காரகங்களை குறிக்கும். இந்த கடகத்திற்கு 12ஆம் வீடு மிதுனம். இதில் கடகம் ஆக்கல் ராசி, மிதுனம் அழித்தல் ராசி. ஆக்கல் ராசியான கடகத்திற்கு விரைய பாவம் மிதுனம். இது அழித்தல் ராசியாகவும் வருவதால் சூரியன் இந்த மிதுன ராசிக்கு வரும் ஆனி மாதத்தில் வீடு கட்ட மனையடி சாஸ்திரம் பார்த்து மனைகோல கூடாது. அதாவது vasthu ஆரம்ப பூஜை செய்யக்கூடாது என்பதை விளக்கவே ஆனி அடிக்கோலாதே என்ற பழமொழியை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியுள்ளார்கள். அப்படி மீறி செய்தால் அந்த வீட்டிற்கே அழிவு ஏற்படும். கலபுருஷ ராசி கடகத்திற்கு 9ஆம் பாவம் சகல பாக்கியங்களை தரும் பாவம். காலபுருஷ ராசியின் 4ஆம் வீட்டிற்கு 9ஆம் பாவம் மீனம். மீன மாதத்தை பங்குனி மாதம் என்கிறோம். அது காலபுருஷ ராசியின் முதல் ராசி மேஷத்திற்கு விரய பாவமாகவும் அழித்தல் ராசியாகவும் வருவதால் பங்குனி மாதத்தில் வீட்டிற்கு குடி போக கூடாது, அதாவது கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது என்பதை நம் முன்னோர்கள் தெளிவாக அறிந்துள்ளனர். அப்படி மீறி கிரகப்பிரவேசம் செய்தால் அந்த வீட்டு தலைவரின் உயிருக்கே விரயம் ஏற்படும். ஆனி அடிக்கோலாதே கூனி குடி போகாதே என்ற கூற்றின்படி அதன் உண்மை தத்துவார்த்தம் ஆனி மாதம் கிரக ஆரம்பம் செய்யக்கூடாது, பங்குனி மாதம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது என்று தெளிவாக அறியலாம். ஆனி மாதம் கிரக ஆரம்பம் செய்தால் வீடு கைவிட்டு போகும். புரட்டாசி கிரகப்பிரவேசம் செய்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு நோய் ஏற்படும். மார்கழியில் கிரகப்பிரவேசம் செய்தால் வீடு இடிந்து விழும் அல்லது இடிக்கப்படும். வீட்டிற்கு ஈனம் அல்லது வீட்டு தலைவருக்கு ஈனம் உண்டாகும். பங்குனியில் கிரகப்பிரவேசம் செய்தால் வீட்டில் உள்ளவர்களின் உயிருக்கு ஊறு விளைவிக்க செய்யும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.